எப்பவும் போல இப்போ ஹிட்லிஸ்ட்டை போட்டாச்சு. நம்ம ஹிட்லிஸ்ட்டை போடும்போது தான் அந்த இனிமேல் அரசினல் கீயை வேறு வச்சிருப்பான் போல இருக்கு. கரெக்டாக அரசினலை ஓப்பன் பண்ணி உள்ளே போய் லூட் எடுத்துகிட்டு இருக்கான். எப்படியும் கண்டிப்பாக லெவல் 4 வெஸ்ட்டை போட்டிருப்பான். இருந்தாலும் நம்ம கொஞ்சம் பார்த்து அந்த இடத்துல புஷ் பண்ணுவோம் நண்பர்களே. பொறுமையாக பெருமையானதை அவங்ககிட்ட எல்லாம் அடிக்கணும். டேய் வெளியே வாடா, நான் வந்துட்டேன்டா. இந்த இடத்துல நம்மளோட ராஜதந்திரத்தை தான் கையாளணும். கொஞ்சமாக ஒளிஞ்சிருந்து ஒளிஞ்சிருந்து அவனுக்கு ஒரு நல்ல டேமேஜாக கொடுக்கணும். அப்படி கொடுத்ததுக்கப்புறம் தான் நம்ம புஷ் பண்ணணும். நல்ல டேமேஜ் ஒரு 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 நல்லா டேமேஜ் நண்பர்களே. இப்போ புஷ் பண்ணாதான் அவன் ஜோலியை முடிக்க முடியும். டேய் பயந்தாங்கோலி ஆட்டம் ஓடாதடா, உன்னை விட மாட்டேன். எங்கே போனாலும் உன்னை விட மாட்டேன்டா. வாடா நீ வாடா, வெளியே வாடா, வெளியே வாடா. தர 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 தர. அட பாவமே, அவன் ஜோலியை நம்ம முடிக்கிறாத பார்த்தா அவன் நம்ம ஜோலியை முடிச்சுட்டான் நண்பர்களே. Okay right. Hi hello வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Game of mohan. எப்பவும் போல இப்போவும் ஒரு சோலோ வர்சஸ் ரேங்க் மேட்ச் தான். நம்ம இந்த மேட்சில் போய் என்ன பண்ண போகிறோம்? எப்பவும் போல் எதுவும் பண்ண போகிறதில்ல. நம்மளை எவனாவது வச்சு ஏதாவது பண்ணிடுவான். இருந்தாலும் நம்ம ஏதாவது ஒன்று பண்ணலான்னு சொல்லி இந்த மேட்சுக்குள்ளே போயாச்சு. என்ன நடக்குதுன்னு போக போக பொறுத்திருந்து பார்ப்போம். ஒரு ஸ்கிரிப்டை ரெடி பண்ணி போடலான்னு 9 மேட்ச் போக வேண்டியிருக்கு நண்பர்களே. எந்த மேட்ச்சு நம்ம நினைக்கிறோமோ அந்த மேட்ச் நம்ம நினைச்ச மாதிரியே எதுவும் அமையறதில்லை. இதுவாக அமையதான்னு பார்ப்போம். நம்ம வந்து இறங்குற இடம் தான் எதுக்கு வழங்காத நண்பர்களே. டேய் இருங்கடா, ஏன்டா போகிற கண் எடுக்கிறதுக்கு விடுங்களேன்டா. சும்மா போறோன்னு ஏன்டா அடிக்கிறீங்க? இருந்தாலும் நம்ம அவனை பகை தீர்க்காம விடக்கூடாது நண்பர்களே. அவன் நம்ம மேல கையை வச்சுட்டான். நம்ம மேல கையை வச்சவன் நம்ம சும்மா விட்டதே இல்லை. அவன் எங்க இருக்கான்னு பார்த்துட்டான் நண்பர்களே. எறா மெடிக்கிட்ட போட்டு உன் ஜோலியை முடிக்கிறேன்டா. தடு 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 தடா. போட்டு வாடா, போடா, போயிட்டேருடா. யாருக்கிட்ட நண்பர்களே, நம்ம அடிச்சவன் ஜோலியை நம்ம முடிச்சாச்சு. இப்போ என்னென்ன ரூட் இருக்கு, எது எது ரூட் இருக்குன்னு எல்லாம் தொலைவி பார்த்து எடுக்க வேண்டியதுதான். எடுத்துட்டு ஒரு ஹிட்லிஸ்ட்டை போட்டு நம்ம வேட்டை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. நண்பர்களே கரெக்டாக நம்ம போன நேரம்னு பார்த்தா அவனும் வந்துட்டா பின்னாடியே. இங்கே நின்று வெயிட் பண்ணிட்டு, அதுக்குள்ளே அவன் தான் அடிக்கிறவன். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்களேடா, ஏன்டா ஜோலியை முடிக்கிறீங்க?
முடிச்சிட்டான். உன் நாம அவன் என்னைய முடிச்சான், இவன் அவனைய முடிச்சிட்டான் நண்பர்களே. கரெக்டாக அவன் உள்ள வரான், நம்ம ஜோலியை முடிக்கிறான், அவன் ஜோலியை இவன் முடிக்கிறான். எப்படியோ நமக்கு ஒரு விற்கிறதுனால பிரச்சனை இல்லை நண்பர்களே. இப்படி அங்கிருந்து இந்த பக்கம் வந்தாச்சு. என்ன போய் ஃபுல் ஃபோர்ஸ் ரெடியாக வேண்டியதா. கண்ணை ரூட்டு எல்லாம் தேவையான ஆக்சசரி அத்தனையும் எடுக்கிறோம். ஒரு இட்லிஸ்ட்டை போடுறோம். தக்காளி யான் வந்தாலும் தூக்குறோம். நம்ம நேரம்னு பார்த்து தான் எந்த ரூட்டுமே அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது நண்பர்களே. எவனோ வர மாதிரி இருக்கு, நம்மளே வெயிட் பண்ணுங்க. ஓடிட்ட நண்பர்களே. இந்த கேரக்டரை வச்சிருக்கிறானுங்க, எங்கேயாவது நிப்பாட்டி ஒளிச்சு வச்சுட்டு வந்துடுறானுங்க. கரெக்டாக வந்து எனிமே எவனாவது சிக்கலாம் அடிக்கலான்னு அடிச்சா செய்கிறானுங்க. ஓ, பார்த்துட்டு நண்பர்களே, மறுபடியும் சிக்கிட்டவன். அவனை இந்த டைம் சும்மா விடக்கூடாது. அவன் ஜோலியை நம்ம முடிக்கிற வேண்டியதா. நம்மகிட்ட லாங் ரேஞ்ச் கண்ணு இல்லாதனால ஃபஸ்ட்டு நம்ம அவனை வந்து ஃப்ரெண்டு பிடிப்போம். வா நண்பா, வா நண்பா, நான் உன்னை எதுவும் பண்ண மாட்டேன் நண்பா. வா நண்பா, வா நண்பா, நம்ம ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட் ஆயிக்கலாம் நண்பா. அப்படி என்ன சொல்ற அதை சொல்லி போட்டு கடைசியில் ஒரு துரோக மூமெண்ட்டை போட்டுற வேண்டியதா. ஓ, இவன் ஃப்ரெண்டாக வரமாட்டேங்கிறான் நண்பர்களே. ஏன் அங்கே போய் நிற்கிறான் நண்பர்களே? அவன் அங்கே நிற்கிறான், இங்கே வந்து தட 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 தட. போடா, செத்து போடா. நம்ம ஒரு பிளான் பண்ணா இவன் நம்மகிட்டயே இன்னொரு பிளான் பண்ணுறான் நண்பர்களே. யாரு கிட்ட பயவுல. சரி, நம்ம இட்லிஸ்ட்டை போட்டவன் ஜோடி அடுத்ததாக முடிச்சு கிளம்பியாச்சே. இப்போ போகிறோம். போகிற வழியில் நம்ம ஃபேவரட்டு கார் எடுத்தாச்சு. லெவல் 3 வெஸ்ட் மட்டும் அப்கிரேட் பண்ணிடலாம் நண்பர்களே. அவனா திறந்து வச்சிருக்கான் நம்மளுக்குன்னே. போயிட்டே இருக்கணும் தான். யாரா நீ? அடே பைக்காரா, நீ என்ன குறுக்க வந்த? உன்ன மாதிரியே நானும் வரேன்டா, அதே மாதிரி பறந்து வரேன்டா. டேய், அட பாவமே, அவனுக்கு ஒர்க்காகுது, நமக்கே ஜகா வாங்குது. டேய் இருடா, அவனே முடிக்கணும் வந்தா நீ யாரா கோமாரி இடையில வந்துட்டு. தட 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 தட. போடா போடா, செத்து போடா. அவன் நினைச்சிருப்பான் பேசாம இருந்திருக்கலான்னு. நம்ம அவனை முடிக்க போனா இன்னொருத்தன் நம்மளே முடிக்க வந்துட்டான் நம்மளே. இப்போ அவனை முடிச்சாச்சு. டே டே டே, டேய், யாரா நீங்க? டே இருடா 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 இருடா, கோவல போடுறா சாமி. எங்கிருந்துடா சொல்றீங்க? எங்கடா இருக்கீங்க? திடீர் திடீர்னு வர்றானுங்க நண்பர்களே. எங்க இருக்கானு என்ன பண்றானுன்னே தெரியல. இருந்தாலும் நம்ம வந்து டேய் இருங்கடா, டே இருங்கடா, இங்க நின்னா என்ன மறுபடியும் ஜோலி முடிச்சிடுவானுங்க. நாம கீழே போய் பதுங்கிட வேண்டியதுதான்.
ஓ நண்பர்களே, இது இப்படியே விட்டா சரிப்பட்டு வராது. நான் அப்படியே இங்கேயே பதுங்கி பதுங்கி போய் மேலே ஏறி அவன் ஜோலியை முடிச்சிட வேண்டியதுதான். பார்த்தாச்சு, இங்கே நிற்கிறான். அவனுக்கு தெரியாம நம்ம போக வேண்டியதுதான். ஏற்கனவே இங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுருக்கான் நண்பர்களே. அவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு சாகும்போது கொடுக்க போது நம்ம கடைசியாக இருக்கும் ஜோலியை முடிச்சிட வேண்டியதுதான். வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க, சீக்கிரம் ஏதோ ஒன்று பண்ணுங்களா. இதை வேற விட்டு அப்பப்போ அடிக்கிறானே நண்பர்களே. பார்த்துட்டேன். வர்றா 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 வாடா வாடா வாடா. தட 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 தட. டேய் டேய், எதுக்குள்ள அட பின்னாடி அவன் தான். தட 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 தட. அடப்பாவிகளா, இருங்களா. உங்களை நம்ம அவன் ஜோலியை முடிக்கலான்னு பார்த்தா சைடில் இருந்த அவன் நம்ம ஜோலியை முடிக்கிறதுக்கு பார்க்குறான். அதுக்குள்ள வடிக்கிட்ட போட்டு ரெடி ஆயிடுவான். இன்னொருத்தன் வேற வர்றான். வெஸ்ட்டு வேற இல்லை. கரெக்டாக டைமிங்கில் தான் எல்லாரும் வந்து ஒன்றா நிற்பீங்க வேறா. இதெல்லாம் வெஸ்ட் எடுத்துக்கிறேன் முதல்ல. டேய் யாரா நீ? நான் அவனை முடிக்க பார்த்தா நீ என்ன முடிச்சிட்டியடா. சரி ஓகே, பொழைச்சுப்போ. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ இதோட முடிஞ்சது. நம்ம போட்ட ஹிட் வேஸ்ட்டாக போச்சு. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. பாய்.